ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அருமையான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துடலாம். குக்கரில் நல்லா கழுவி எடுத்த மட்டனை வந்து நான் குக்கரில் சேர்க்குறேன். குக்கர் வந்து நான் ஸ்டவ்வில் எல்லாம் வைக்கல, நம்ம வந்து சும்மா நம்ம ஃபஸ்ட்டு மட்டன் வந்து சேர்க்குறோம். நான் ஒரு முக்கால் கிலோ மட்டன் வந்து இங்கே எடுத்திருக்கேன். அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி நான் இதில் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது மட்டன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் வெள்ளைப்பூடு ஒரு எட்டு முதல் பத்து பற்கள் இந்த மாதிரி எடுத்து சதைச்சு நான் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா நான் இதில் சேர்க்குறேன். இனி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் நான் இங்கே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நான் இங்கே உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கிறேன். நான் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏன்னா மட்டன் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தக்கன உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இனி இது எல்லாம் மட்டன் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு கரண்டி எடுத்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, விருப்பம் உள்ளவங்க சேர்த்துக்கலாம். ஒன்றரை டூ டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். இனி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி ரெண்டு கப்புக்கு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி கூடிடக்கூடாது. ஒவ்வொரு மட்டனும் ஒவ்வொரு மாதிரி வேகும். நமக்கு ப்ரெஷர் குக்கரில் எவ்வளோ டைம் எடுக்கும்னு தெரியும். அந்த மாதிரி நான் ஒரு எட்டு விசிலுக்கு வச்சேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. இனி குக்கரில் வந்து இறைச்சி வேகட்டும். இனி நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துடலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் இஞ்சி சேர்க்குறேன். அப்புறம் வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு பல், சின்ன வெங்காயம் ஒரு ஏழு சின்ன வெங்காயம், கால் டீஸ்பூன் குருமிளகு, அடுத்தது கொஞ்சம் புதினா இலைகள் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனி இந்த தேங்காய் துருவல் கூட கொஞ்சம் பட்டை ஒரு நாலு கிராம்பு நான் இதில் சேர்க்குறேன். அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவு போதும், பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக கால் டீஸ்பூன் கசகசா கூட சேர்த்துக்கலாம். இனி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இந்த தேங்காயை அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இனி ஒரு கடாய் சூடாக வச்சுருக்கேன். நான் எட்டு விசில் வச்சு நம்ம குக்கரில் இறைச்சி வெந்து ரெடியாக இருக்குது. ப்ரெஷர் தானாக வர ரிலீஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வேற ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சிடலாம். சூடானதும் எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இனி இதில் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். இனி இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் கூட நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததாக நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். நம்ம இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். இனி இதில் தேவையான மசாலாக்கள் சேர்த்துடலாம். நான் கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அடுத்தது முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள் இதில் சேர்த்துருக்கேன். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறது வரை இதை நல்லா வதக்கி நம்ம விட்டுறலாம். அதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதுகளை நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் அதையும் கூட இதில் ஊற்றுறேன். இனி நம்ம நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். இனி இது லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்த மட்டனை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்புல நல்லா இந்த மட்டன் பீசஸ் எல்லாம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். இனி இதை ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிம்லே வச்சு வேக விட்டுறலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி நல்லா சூப்பராக நம்ம மட்டன் குழம்பு ரெடியாகி இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து நான் இதில் சேர்க்குறேன். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மட்டன் குழம்பு எதுக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது ரைஸு, சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.
இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேயில் வரணுன்னா நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.